சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஓபிஎஸ்ஸிற்கு ராஜ மரியாதை வழங்கிய விஜய். தமிழக வெற்றி கழகத்துடன் ஓபிஎஸ் அவர்கள் தொடங்கிய புதிய கட்சியோ கூட்டணி வைப்பதற்கு பேச்சுவார்த்தைக்காக ஓபிஎஸ் அவர்கள் பனையூர் சென்றுள்ளார். அங்கு ஓபிஎஸ் அவர்களுக்கு ராஜ மரியாதை வழங்கியுள்ளார் விஜய் அவர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி வைத்து விட்டார். அதிமுக பாஜக தற்பொழுது திமுகவும் பதிமூன்று கட்சிகளுடன் கூட்டணி வைத்துவிட்டது. ஓபிஎஸ் அவர்கள் பாஜகவுடன் சேரப்போவது கிடையாது. காரணம், அதிமுகவை மீட்டெடுக்கும் போராட்டத்தை எப்போதும் நிறுத்துவது கிடையாது என்றும் தெரிவித்திருந்தார். மேலும் அதிமுகவில் இணையப் போவதற்கான சாத்தியக்கூறுகளும் இல்லை. சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறது. அதற்கு குள்ளாக அதிமுகவின் தொண்டர்கள் மீது நம்பிக்கையுடன் புதிய கட்சியை தொடங்கி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பையும் வெளியிட்டார். எங்களுடன் கூட்டணியை அமைத்து கொண்டால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் நாங்கள் பங்கு கொடுப்போம் என்று விஜய் அவர்கள் முதலாவது மாநாட்டில் தெரிவித்திருந்தார். தற்பொழுது அந்த அடிப்படையில்தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் விஜயுடன் தனது புதிய கட்சியான எம்ஜிஆர் முன்னேற்ற கழகத்தை கூட்டணி வைப்பதற்கான பேச்சுவார்த்தை முதலாவது கட்டத்திலேயே ராஜ மரியாதை கொடுத்து தென் மாவட்டங்கள் முழுவதும் ஓபிஎஸ்ஸிற்கு செல்வாக்கு இருப்பதன் காரணமாக பத்து சதவீதத்திற்கு மேலாக ஓபிஎஸ்ஸிற்கு ஓட்டு வங்கி இருப்பதை உணர்ந்த விஜய் அவர்கள் தென் மாவட்டங்கள் முழுவதும் ஓபிஎஸ் அவர்களது செல்வாக்கின் காரணமாக கூட்டணியை உறுதிப்படுத்தும் விதமாகவும் அடுத்த இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தையில் கூட்டணியில் தொகுதி பங்கீடு பற்றியான பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. நூற்றுக்கு எண்பத்தி ஐந்து சதவீதம் தமிழக வெற்றிக் கழகம் ஓ பன்னீர்செல்வத்துடன் கூட்டணி வைப்பது உறுதிதான் என்ற தகவலை நாம் கேட்டறிந்திருக்கிறோம். நிச்சயமாக இந்த கூட்டணி வெற்றி வாகை சூடுமா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஏனென்றால் ஜெயலலிதா அவர்களை அதிமுகவில் பல மூத்த நிர்வாகிகள் இருந்தபோதும் சிறைக்கு செல்ல வேண்டிய இக்கட்டான சூழல் இருந்த பொழுது ஓபிஎஸ் அவர்களிடம்தான் பதவியை கொடுத்தார். மேலும் அவர் குறிப்பிட்ட சமூகத்தினர், அதிலும் மிகவும் அன்பானவர், திறமையானவர், விசுவாசமானவர். இதை கருத்தில் கொண்டுதான் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் மூன்று முறை முதல்வர் பதவியை கொடுத்தார். தற்பொழுது விஜய் அவர்களுடன் கூட்டணி வைத்து அதிமுகவை தோற்கடிப்போம் என்று கூறுவதை விட எடப்பாடியை தோற்கடிப்போம் என்று கூறுவது சரியா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.